இன்னைக்கு தேர்ஸ்டே பாபாவோட பிளெஸிங்ஸோட நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சாய்ராம்னு டைப் பண்ணுங்க. பாபாவை நம்பி இருக்க ஒவ்வொரு பக்தர்களுக்குமே இவரு மாதிரியே இருக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப விருப்பப்படுறாரு. இந்த டைம் பீரியட்ல உங்களால சிலர் வந்து சாப்பிடாம தூங்குறாங்களோ, இல்ல மனசு கஷ்டப்படுறாங்களோ, இல்ல அவங்க தூங்கி எந்திரிக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான மனநிலைமையில எந்திரிக்கிறாங்க. ஆனா அதுக்கு காரணம் வந்து நீங்களா இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி செயலை செய்யாம இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு நமக்கு பாபாவோட அருள் இன்னும் சிறப்பா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நம்மனால யாராவது தள்ளப்பட்டிருக்காங்களா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்படி யாராவது இருக்கு, நம்மளை அறிஞ்சோ அறியாமலோ சிலருக்கு அந்த மாதிரி நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட டைரக்டா பேசி ஒரு சாரி கேட்கறதோ, இல்ல அவங்களுக்காக வந்து சாரியே டைரக்டா கேட்க முடியலன்னா கூட ஏதாவது சில நல்ல விஷயங்கள் அவங்களுக்காக நம்ம செய்யறதோ பாபாவோட அருள் பல விதத்துல பலரோட மூலியமா நமக்கு வந்து வந்து சேரும். ஸோ பாபாவோட எதிர்பார்ப்பு இந்த நேரத்துல இதுவாதான் இருக்கு. om sai ram.